ஆவடி காவல் ஆணையரகம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழாவில் காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் குடும்பத்துடன் பங்கேற்று பொங்கல் விழா கொண்டாடினார். ஆவடி காவல் ஆணையரகம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா போலீஸ் கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. இதில் தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் பாரம்பரிய உடையில் மனைவியுடன் கலந்து கொண்டார். அவர்களை மேலதாளம் முழங்க காவல் ஆணையர் சங்கர் பூக்கொத்து கொடுத்து வரவேற்றினார். விழாவில் ஆவடி ஆணையரக காவலர்கள் பாரம்பரிய உடையணிந்து குடும்பம் குடும்பமாக பங்கேற்றனர். இதையடுத்து டிஜிபி சங்கர் ஜிவால் ஆவடி ஆணையர் சங்கர் குடும்பத்தினருடன் புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். விழாவில் கயிறு இழுத்தல், உரியடித்தல், ஸ்லோ சைக்கிள், கோலம் போடுதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. அதேபோல பறை இசை, மெல்லிசை கச்சேரி, செண்டை மேளம் என காவலர்கள் ஆட்டம் பாட்டம் என உற்சாகமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றிய செங்குன்றம் உதவி ஆணையர், ஆவடி காவல் ஆய்வாளர், அம்பத்தூர் உதவி ஆய்வாளர் உள்ளிட்டவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
நம்முடைய மதிப்புக்குரிய காவல்துறை தலைவர் அவர்கள் இதை துவங்கி வைக்கிறார். Slow cycle race start start பண்ணலாம். லேட்டா ஸ்டார்ட் பண்ணாலும் தோல்விதான்.
பரிசு வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. நிற்க.